அரண்மனையில் ஒரு கூண்டுக்குள்ளே இருந்த ஒரு நைட்டிங்கேல் இரவில் மட்டும் பாட்டு பாடிட்டு இருந்துச்சு, பகல்லலாம் சும்மா இருந்துச்சு. இந்த சத்தத்தை கேட்டு தன்னுடைய இரைகளெல்லாம் இழந்த ஒரு ஆந்தை கோவத்தோடு வந்து, ஏன் நீ இரவில் பாட்டு பாடுற அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ அந்த நைட்டிங்கேல் சொல்லுச்சு, நான் இப்படி தான் ஒரு நாள் பகலில் காட்டில் ஒரு மரத்தில் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தேன். இந்த அரண்மனையோட காவலர்கள் வந்து என்னை பிடிச்சிட்டு வந்து இந்த கூண்டில் அடைச்சிட்டாங்க. அதனால இப்போ நான் விவேகத்தோட பகலில் பாடாமல் இரவில் பாடுறேன் அப்படின்னு. அப்போ அந்த ஆந்தை கேட்டுச்சு, நீ கூண்டுக்குள்ளே அடப்பட்ட பிறகு நீ விவேகமாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு. அப்போ தான் அந்த நைட்டிங்கலுக்கு அதோடைய நிலைமை புரிஞ்சுது. ஆபத்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம விவேகமாக இருக்கணும், விவேகமாக இருந்து நம்ம ஆபத்தை பார்த்து ஒளிஞ்சுக்கணும், இல்லை நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம தைரியமாக இருந்தால் இப்படி தான் கூண்டுக்குள்ளே அடைப்பட்டுட்டு பாட்டு பாடிட்டு இருக்கணும் கண்ட நேரத்தில்.